பீளமேடு பகுதியில் உள்ள பொதுமக்களின் சுகாதாரம், சாலைகள், குடிநீர், சாக்கடை துர்நாற்றம் உள்ளிட்ட அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க வலியுறுத்தியும் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சிங்காநல்லூர் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக், கோவை மாநகராட்சியில் உள்ள பகுதிகளில் குடிநீர் விநியோகம் செய்வதற்கு இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மூன்றாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடிக்கு பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த பன்னாட்டு நிறுவனமான சூயஸ் நிறுவனத்திற்கு இந்த மக்கள் விரோத அரசு ஒப்பந்தம் வழங்கியிருக்கிறது. குடிமக்களுக்கு அரசு செய்து தர வேண்டிய அடிப்படை தேவைகளில் ஒன்று குடிநீர். அந்த குடிநீரை விநியோகிக்கும் வேலையை கூட செய்ய முடியாத கையால் ஆகாத அரசாக அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் தமிழக உள்ளாட்சித்துறையும் முதல்வர் பழனிசாமி அரசு மாறியிருப்பதாக தெரிவித்தார். ஆகவே கோவை மாநகராட்சி சூயஸ் நிறுவனத்தோடு போட்ட ஒப்பந்தத்தை உடனே ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் நடைபெறும் ஸ்மார்ட் சிட்டி திட்டப் பணிகளில் அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் ஊழல் முறைகேடுகளை கண்டித்தும் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க வலியுறுத்தியும் பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க வலியுறுத்தியும் வருகிற வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் பீளமேடு ரொட்டிக்கடை மைதான பகுதியில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்டம் பீளமேடு பகுதி ஒன்று திமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவித்தார்.
வருகின்ற பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் நாளன்று நாளை வெள்ளிக்கிழமை சரியாக மாலை நான்கு மணி அளவில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் பீளமேடு பகுதி ஒன்றாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் பீளமேடு ரொட்டிக்கடை மைதானத்தில் மாநகராட்சியினுடைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும் சூயஸ் நிறுவனத்தோடு இந்த மாநகராட்சி நிர்வாகம் ஊழலாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணியினுடைய துணையோடு போடப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வலியுறுத்தியும் கோவை மாநகராட்சி பகுதிகளில் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெறுகின்ற தரமற்ற பணிகளை பயன்படுத்தி நடைபெறுகின்ற ஸ்மார்ட் சிட்டி பணிகளில் நடைபெறுகின்ற பல்வேறு ஊழல் முறைகேடுகளை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருக்கிறது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களையும் பங்கேற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கோவை மாநகராட்சி நிர்வாகம் உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணியினுடைய துணையோடு கோவை மாநகராட்சி பகுதியில் பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்வதற்காக பன்னாட்டு நிறுவனமான சூயஸ் என்ற ஒரு நிறுவனத்திற்கு சுமார் இருபத்தி ஆறு ஆண்டு காலத்திற்கு குடிநீர் பராமரிப்பு விநியோக ஒப்பந்தத்தை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த ஒப்பந்தத்தில் பார்த்தீங்கன்னா ஓராண்டு காலம் திட்ட ஆய்வு, நான்கு ஆண்டு காலம் உட்கட்டமைப்பு பணிகள் செய்வது, இருபத்தி ஓரு ஆண்டு காலத்திற்கு குடிநீர் விநியோக பராமரிப்பு பணிகள் என்று அந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த உட்கட்டமைப்பு பணிகள் என்பது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இன்றைக்கு வழங்கி மூன்றாவது ஆண்டு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
அந்த சூயஸோடு போட்ட ஒப்பந்தத்தில் இந்த மாநகராட்சி பகுதியில் முப்பத்தி ரெண்டு மேல்நிலை தொட்டிகள் கட்ட வேண்டும் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரை பார்த்தீங்கன்னா ஒரு மேல்நிலை தொட்டி கூட இதுவரை கட்டப்படவில்லை. அதே மாதிரி குடிநீர் பகிர்மான குழாய்கள் சரியான முறையில் எங்குமே அந்த பணிகள் முழுவீச்சில் நடைபெறவில்லை. மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த ஒப்பந்தத்தை சட்ட விதிகளுக்கு புறம்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் மன்றம் இல்லாத இந்த நேரத்தில் இந்த கோவை மாநகராட்சி நிர்வாகம் எஸ்பி வேலுமணியினுடைய தூண்டுதலோடு உதவியோடு வழங்கியிருக்கிறது. இது குறித்து நான் ஏற்கனவே பலகட்ட போராட்டங்களை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகம், அதே போலவே எங்களது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சே சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள், சமூக ஆர்வலர்கள் இப்படி பலகட்ட போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். இந்த அறிவிப்பு வெளியான உடனேயே எங்களது கழகத் தலைவர் தளபதி அவர்கள் மிக கடுமையான எச்சரிக்கையை கொடுத்தார். சூயஸ் நிறுவனத்தோடு போட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்தார், கண்டனம் தெரிவித்தார். ஸ்மார்ட் சிட்டியிலே நடைபெறுகின்ற பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் முறைகேடுகளை கண்டித்து சூயஸோடு போட்ட அந்த ஒப்பந்தத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நாளை பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் நாளன்று வெள்ளிக்கிழமை மாலை சரியாக நான்கு மணி அளவில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் பீளமேடு ஒன்றாவது பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருக்கிறது. அந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட அனைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும், செயல் வீரர்களும், பொதுமக்களும், அதை போலவே சமூக ஆர்வலர்கள், வியாபார பெருங்குடி மக்கள், தொழிலாளர்கள், வணிக பெருமக்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.